Hi friends, welcome to Saradha's kitchen. இன்றைக்கி நம்ம ஈஸியாக ஒரு கேக்கு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒன்றரை கப்பு மைதா மாவு, நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ரெண்டையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க. முக்கால் கப்பு சீனி எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க மிக்சியில். ஆறு முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை மாதிரி பீட்டரால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனு, போர்க்கு, விஸ்கு எதால் வேணாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச சீனி கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி வெண்ணெய் பக்குவத்துக்கு நல்லா கலந்து விட்ருங்க. அது கூடவே ஒரு அஞ்சு சொட்டு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ முட்டை கலவை இந்த பக்குவத்திற்கு வந்திருக்கு. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, மைதா கலந்து வச்சுருக்கோம்ல, பேக்கிங் பவுட்ரு மைதாவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து விஸ்கு வச்சு ஒரே பக்கமாக மெதுவாக கிளறி விட்ருங்க. வேகமாக கிளறி விடக்கூடாது, மெதுவாக தான் செய்யணும். வேகமாக கிளறினிங்கன்னா கேக்கு வந்து ஹார்டாக வந்திருக்கும். ஒரு குக்கரில் நான் மேலே மேலே கீழே எல்லாத்துலேயும் butter தடவி வைக்கிறேன். நீங்கள் butter இல்லைன்னா oil கூட தடவிக்கலாம். குக்கருக்கு தகுந்த மாதிரி அடியில் நான் நியூஸ் பேப்பர் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் butter பேப்பர் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கலந்து வச்ச மாவை சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஓவனில் வச்சு எடுங்க. உங்கள்கிட்ட ஓவன் இல்லைன்னா அடுப்புலேயே எப்படி ப்ரெட்டு கேக்கு செய்கிறதுன்ட்டு நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துட்டு அந்த மாதிரி செய்யுங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு குக்கர்லேருந்து கேக்கை எடுத்துடலாம். அதில் உள்ள பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம வந்து கம்மியான பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம வீட்லேயே கேக்கு செஞ்சாச்சு. நம்ம பிறந்த நாள் ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா நம்ம பேக்கரிக்கு போயிட்டு ஆர்டர் கொடுப்போம். ஆனால் வந்து நம்ம ஆறே ஆறு முட்டையை வச்சு ஒரு ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி ஒரு கேக்கு தயார் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் கம்மியான பொருட்களை வச்சு ஈஸியாக கேக்கு செஞ்சு பாருங்கள். இந்த கேக்கு வந்து பேக்கரி ஸ்டைல்லையே கிடைக்கும். அதை வந்து கட் பண்ணி நான் இப்போ காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாவை வச்சு நம்ம இட்லி பானையில் கூட கேக்கு செய்யலாம். இதே மாதிரி குக்கர்லேயோ கேக்கு தட்டுலேயோ மாவை ஊற்றி ஆவியில் வேக வச்சு எடுத்தாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து அதை வச்சு சாப்பிட முடியாது, ஒரே நாளில் காலி பண்ணிடணும். பாருங்கள், சூப்பரான அப்படியே புசு புசுன்னு எவ்வளோ அருமையாக வந்திருக்கு நம்ம குக்கரில் செஞ்ச கேக்கு.
கேக்கு செய்கிறதெல்லாம் கஷ்டம் இல்லை. கேக்கு வாங்கினாலே பேக்கரிக்கு தான் போகணுன்ட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம கையை வச்சு நம்ம வீட்லேயே நம்ம அடுப்புலேயே கேக்கு செய்யலாம் அருமையாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.